ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம beads mat filling stitch பற்றி பார்க்க போகிறோம். இது அட்வான்ஸ் லெவலில் கிளாஸ் நம்பர் 54. நம்ம சேனலில் ஆரி பேசிக் லெவல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்க லிங்க் கிளிக், அந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்க ஆரி பேசிக் லெவல் அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த கிளாஸ் எப்படி போடுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் பீட் நீடில் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்விங் த்ரெட்டு, இதை நாட் போட்டு கீழே ஃப்ரேம் கடியில் நான் வச்சுருக்கேன். ஸ்விங் த்ரெட் வந்து எப்பயுமே நம்ம வந்து கிளாத்தோட கலர்லேயே நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம யூஸ் பண்ணுற பீடோட கலரில் எடுத்துருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு கலரில் பீடு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர், இது வந்து ப்ளூ கலர். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து த்ரெட்டு கட் பண்ணுறதுக்கு கட்டர். அதுக்கப்புறம் மார்க் பண்ணுறதுக்கு நான் வந்து இது கிளாஸ் மார்க்கிங் பென்சில் யூஸ் பண்ணி இதை மார்க் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஒரு கரெக்டாக 1 சென்டிமீட்டர் அளவுக்கு நான் வந்து 3 சென்டிமீட்டர்ஸ் ஒரு ஒரு பாக்ஸுக்கும் 1 சென்டிமீட்டர் இடைவெளியில் 3 சென்டிமீட்டர்ஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கீழேயும் அதே மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினச்சிங்களா ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த சைட் 5 சென்டிமீட்டர், இந்த சைட் 5 சென்டிமீட்டர் எடுத்து போட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆரஞ்சு கலர் பீடு எடுத்து அதை வந்து த்ரெட்டில் லோட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த பாக்ஸுக்கு ஏற்றாப்புல எவ்வளோ பீடை வந்து அந்த த்ரெட்டில் லோட் பண்ண முடியுதுன்றதை வச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மெஷர்மெண்ட்டில் தான் நீங்கள் வந்து நீடை வந்து பீடை வந்து லோட் பண்ண போகிறீங்க. பார்த்தீங்களா? த்ரெட்டில் அந்த பீடை லோட் பண்ணிவிட்டு அதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை லாக் பண்ணுறதுக்காக ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அதை லாக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே நீடில் த்ரெட்டை மேலே கொண்டு போயிட்டு மறுபடியும் பெரிய ஸ்டிச் போட்டு அதை லாக் பண்ண குட்டி ஸ்டிச் போட்டு மறுபடியும் அதே போல் பீடை லோட் பண்ணிட்டு வாங்க. ஒரு பாக்ஸில் எப்படியும் ஒரு 4 லைன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட போது அந்த பாக்ஸில் எவ்வளோ பத்துது அப்படின்றதுக்காக வச்சு பார்த்தப்ப இதில் வந்து 5 வந்தது. ஆனால் ஒரு லைன் மட்டும் லெஃப்ட் சைடு வந்து வெளியில் வந்துட்டுருக்கு. அப்போது 4 லைன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். 4 லைன்ஸை நம்ம வந்து போட்டு வந்தால் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு லைனில் 5 பீட் வச்சு நான் வந்து போட்டுட்ருக்கேன். இதுவே பீட் வந்து குட்டி குட்டி பீடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து அந்த த்ரெட்டில் வந்து லோட் பண்ணி கரெக்டாக அந்த பாக்ஸில் ஃபில் ஆகுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் பாக்ஸுக்கு ப்ளூ கலர் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பாக்ஸையும் ஃபில் பண்ணிட்டு வாங்க. பக்கத்தில் பக்கத்தில் சேம் கலர் கொடுக்கக்கூடாது. ஒரு பாக்ஸில் ஒரு கலர் கொடுத்துருக்கோண்டான்னா இன்னொரு பாக்ஸில் வேறு கலர், நீங்கள் எந்த கலர் வேணாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழேயும் நான் டிஃப்ரெண்ட் கலர் கொடுக்குறேன் பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் அது கீழே வந்து இப்போது ப்ளூ கலர் கொடுக்குறேன். mat filling பொறுத்தவரை த்ரெட்டுக்கு வேறு மாதிரி இருக்கும், இதுக்கு பீடுக்கு வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி லாக் பண்ணுற ஸ்டிச்சை அதுக்கு கீழேயே போடாமல், அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கீழேயே போட்டுறாமல் கொஞ்சம் தள்ளி சைடில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்தடுத்து லோட் பண்ணும்போது அந்த லெவல் வந்து கரெக்டாக வந்து இருக்கும் அந்த மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு. நாட் போட்டு அதை ஃபினிஷ் பண்ணுறோமா? ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துலன்னு இல்லை. இதுக்கப்புறம் நான் நாட் போடாமலே கூட வேறு கலர் நான் யூஸ் பண்ணுறேன்ல, அதை நாட் போடாமலே கூட வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கலாம். அடுத்தது நான் அதை தான் பண்ணியிருப்பேன். கரெக்டாக போடுங்க. கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. பாருங்கள், ஒவ்வொரு லைன்லேயும் நான் 5 பீட் 5 பீட் வச்சு கரெக்டாக நான் ஃபில் பண்ணிட்டு வரேன். ஏதோ ஒரு சில இடத்துல ஒரு 6 பீட் வந்து லோட் பண்ணியிருப்பேன். ஏன்னா ஒரு வேளை அங்கே வந்து குட்டி பீடாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பீட் வைக்கிற வேண்டிய சூழ்நிலை வரும். சரிங்களா? அதை கவனமாக பார்த்து போடுங்க. இப்போ இந்த ஸ்டிச்சுக்கு வந்து நம்ம தனியாக டிசைன் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஷேப் வரைக்கும் போட்டால் போதும். இதில் வந்து ஜர்தோசி ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அதுலேருந்து தான் நீங்கள் டிசைன் போட வேண்டியிருக்கும் அட்வான்ஸ் லெவல் பொறுத்தவரை. அது வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ்க்கெலாம் வெறுமனே இந்த ஷேப் மட்டும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும்.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஒர்க்ஸையும் பத்திரமா கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி ஒரு ஆல்பமாக போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பின்னாடி யூஸ் ஆகும். சரியாக பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுடைய ஒர்க்ஸ் ஒவ்வொன்றையும் நீங்கள் கிளாஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். கிளாஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ஒர்க்குக்கும் உங்களுடைய நேம் அண்ட் பிளேஸ், அதுக்கப்புறமா என்ன ஸ்டிச் நீங்கள் போட்டிருக்கிறீங்க, எந்த கிளாஸ்ன்றதை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. ஓகேங்களா? வெறுமனே இது ஃப்ரீ தானேன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் சும்மாவே இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது வேஸ்ட்டு தான். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஒர்க்ஸ்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். அதுதான் உங்களோட ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லதாக இருக்கும். எப்பயுமே ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு வந்து மதிப்பில்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்காதீங்க, சரிங்களா? ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்களா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கிளாஸஸ் தான், வித் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டிச்சை வந்து போட்டு முடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து ஃபில்லிங் மெத்தடு. இது நம்ம ப்ளவுஸ்லலாம் ஏதாவது ஒரு இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு தான் இது வந்து யூஸ் ஆகும். இதுவே ஒரு புட்டாஸ் மாதிரி கூட போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கடைசியாக நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், mat filling ஸ்டிச் முடிஞ்சுது. முடிச்சிட்டோம். இது சுற்றிலும் ஜரி த்ரெட் வச்சு கோல்டு கலராவது சில்வர் கலராவது உங்கள் கையில் எது இருக்குதோ அதை வச்சு சில்க் த்ரெட் கூட யூஸ் பண்ணலாம். அதை வச்சு நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷிங் கொடுத்துட்டிங்கன்னா பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதை வந்து ஃபில்லிங்க்காக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ப்ளவுஸஸில் வந்து ஏதாவது ஒரு கிராண்ட் ஒர்க் பண்ணுறோண்டான்னா ஒரு ஹியூமன் ஃபேஸோ அப்படி இல்லாட்டி ஹியூமன் அந்த ட்ரெஸ்ஸஸ்க்கு, அதுக்கப்புறம் ஃப்ளவருக்கு, அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது நீங்கள் இமேஜை வந்து ப்ளவுஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துலையோ நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னா அதுக்கு வந்து ஃபில்லிங்க்காக வந்து இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். Thank you.